ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் தனுஷும் காதலித்து கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு யாத்ரா, லிங்கா என இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில திருமணமாகி பதினெட்டு ஆண்டுகள் கழித்து தனுஷும் ஐஸ்வர்யாவும் பிரிந்தார்கள். தாங்கள் பிரிவதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் சமூக வலைதளத்துல அறிவிப்பை வெளியிட்டார்கள். தனுஷையும் ஐஸ்வர்யாவையும் எப்படியாவது சேர்த்து வைக்க இரு வீட்டாருமே முயற்சி செய்தார்கள். ஆனால் இருவரும் மனம் மாறுவதாக இல்லை. டைம் கொடுத்தால் மனம் மாறுவார்கள் என நினைத்தார்கள். மறுமணம் செய்யும் ஐடியா இல்லாததால் தனுஷும் ஐஸ்வர்யாவும் விவாகரத்து கோராமல் இருந்தார்கள். இதனால் அவர்கள் மீண்டும் சேர்ந்து விடுவார்கள் என ரசிகர்கள் நம்பினார்கள். இருவரும் பிரிவதாக அறிவித்த பிறகுமே தங்களுடைய பிள்ளைகளின் முக்கியமான நிகழ்வுகளில் கலந்து கொண்டார்கள். பள்ளி நிகழ்வுகளுக்கு இருவரும் சென்று புகைப்படங்களும் எடுத்துக் கொண்டார்கள். இதனால் இருவரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் என ரசிகர்களும் கூறி வந்தார்கள். இந்த நிலையில் தற்போது விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் தனுஷும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் மனு தாக்கல் செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. இருவரும் விவாகரத்து கோரிய மனு விரைவில் விசாரணைக்கு வர இருக்கிறது. ரஜினியின் இளைய மகளான சௌந்தர்யாவின் முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்தது. இதனை அடுத்து விசாகனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் திருமணம் செய்து வைத்தார் ரஜினிகாந்த். இரண்டாவது மகளின் வாழ்க்கை தற்போது நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மூத்த மகள் ஐஸ்வர்யா விவாகரத்து கோரியிருக்கிறார். ரஜினி வீட்டில் மட்டுமல்ல, கஸ்தூரி ராஜா வீட்டிலும் இது இரண்டாவது விவாகரத்து ஆகும். முன்னதாக இயக்குனர் செல்வராகவனுக்கும் நடிகை சோனியா அகர்வாலுக்கும் விவாகரத்து நடைபெற்றது. அவர்கள் விவாகரத்து செய்ய முடிவு செய்த போது ரஜினி அவர்களிடம் பேசி மனம் மாற்ற முயற்சி செய்தார். ஆனால் அவரால் முடியவில்லை. இந்த நிலையில தனுஷின் திருமண வாழ்க்கையுமே விவாகரத்தில் வந்து நிற்கிறது. ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் தனுஷும் காதலித்து கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு யாத்ரா, லிங்கா என இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில திருமணமாகி பதினெட்டு ஆண்டுகள் கழித்து தனுஷும் ஐஸ்வர்யாவும் பிரிந்தார்கள். தாங்கள் பிரிவதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் சமூக வலைதளத்துல அறிவிப்பை வெளியிட்டார்கள். தனுஷையும் ஐஸ்வர்யாவையும் எப்படியாவது சேர்த்து வைக்க இரு வீட்டாருமே முயற்சி செய்தார்கள். ஆனால் இருவரும் மனம் மாறுவதாக இல்லை. டைம் கொடுத்தால் மனம் மாறுவார்கள் என நினைத்தார்கள். மறுமணம் செய்யும் ஐடியா இல்லாததால் தனுஷும் ஐஸ்வர்யாவும் விவாகரத்து கோராமல் இருந்தார்கள். இதனால் அவர்கள் மீண்டும் சேர்ந்து விடுவார்கள் என ரசிகர்கள் நம்பினார்கள். இருவரும் பிரிவதாக அறிவித்த பிறகுமே தங்களுடைய பிள்ளைகளின் முக்கியமான நிகழ்வுகளில் கலந்து கொண்டார்கள். பள்ளி நிகழ்வுகளுக்கு இருவரும் சென்று புகைப்படங்களும் எடுத்துக் கொண்டார்கள். இதனால் இருவரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் என ரசிகர்களும் கூறி வந்தார்கள். இந்த நிலையில் தற்போது விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் தனுஷும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் மனு தாக்கல் செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. இருவரும் விவாகரத்து கோரிய மனு விரைவில் விசாரணைக்கு வர இருக்கிறது. ரஜினியின் இளைய மகளான சௌந்தர்யாவின் முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்தது. இதனை அடுத்து விசாகனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் திருமணம் செய்து வைத்தார் ரஜினிகாந்த். இரண்டாவது மகளின் வாழ்க்கை தற்போது நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மூத்த மகள் ஐஸ்வர்யா விவாகரத்து கோரியிருக்கிறார். ரஜினி வீட்டில் மட்டுமல்ல, கஸ்தூரி ராஜா வீட்டிலும் இது இரண்டாவது விவாகரத்து ஆகும். முன்னதாக இயக்குனர் செல்வராகவனுக்கும் நடிகை சோனியா அகர்வாலுக்கும் விவாகரத்து நடைபெற்றது. அவர்கள் விவாகரத்து செய்ய முடிவு செய்த போது ரஜினி அவர்களிடம் பேசி மனம் மாற்ற முயற்சி செய்தார். ஆனால் அவரால் முடியவில்லை. இந்த நிலையில தனுஷின் திருமண வாழ்க்கையுமே விவாகரத்தில் வந்து நிற்கிறது.